அரியலூர் சிமெண்ட் ஆலையின் சுண்ணாம்புக்கல் சுரங்கம் பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம். ஆள் செட் பண்ணி பேச வைப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டி கூட்டத்தில் கோஷமிட்டதால் சலசலப்பு. உள்ளூர் மக்கள் மட்டுமே பேச அனுமதிக்க வேண்டும் என கோஷமிட்டதால் பரபரப்பு. நீதிமன்ற உத்தரவுப்படி விவசாயிகளுக்கு தர வேண்டிய ஒன்பது லட்சம் இழப்பீட்டுத் தொகையை எட்டு வாரத்தில் விவசாயிகளுக்கு பட்டுவாடா செய்துவிட்டு சுண்ணாம்புக்கல் சுரங்கப் பணியை தொடங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை. அரியலூரில் உள்ள அரசு சிமெண்ட் ஆலைக்கு கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு புதுப்பாளையம், நெருஞ்சிக்கோரை, அஸ்தினாபுரம் ஆகிய கிராமங்களில் உள்ள முன்னூற்று தொன்னூறு விவசாயிகளிடம் இருந்து சுமார் ஆயிரத்து ஐநூறு ஏக்கர் நிலத்தை அரசு அன்றைக்கு ஏக்கருக்கு முப்பதாயிரம் கொடுத்து நிலத்தை கையகப்படுத்தியது. இந்த இழப்பீட்டுத் தொகை போதாது என விவசாயிகள் நீதிமன்றத்தில் முன்னூற்று தொன்னூறு வழக்குகள் தொடர்ந்தனர். இதனை விசாரித்த நீதிமன்றம் ஏக்கருக்கு ஒன்பது லட்சம் இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும் என உத்தரவிட்டது. அந்த தொகை இன்னும் வழங்கப்படவில்லை. இந்நிலையில் இந்த சுரங்கப் பணிக்கு பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மூலம் தேளூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பேசிய நிலம் கொடுத்த விவசாயிகள், எங்களுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்ட ஏக்கருக்கு ஒன்பது லட்சம் பணத்தை எட்டு வார காலத்திற்குள் கொடுத்துவிட்டுதான் சுண்ணாம்புக்கல் சுரங்கத்தை அமைக்க வேண்டும், இல்லை எனில் விடமாட்டோம் என பேசினர். மேலும் நிலம் கொடுத்த விவசாயிகளின் குடும்பத்தினருக்கு வேலைவாய்ப்பு வழங்க ஆலை நிர்வாகம் மறுத்து வருகின்றது. வெளிமாவட்டம் வெளிமாநிலத்தில் இருந்துதான் ஆட்கள் வேலைக்கு வைக்கப்படுவதாகவும் அந்த போக்கை மாற்றிவிட்டு உள்ளூர் மக்களுக்கு படிப்புக்கு ஏற்ற வேலையை வழங்க வேண்டும் என பேசினார். மற்றொரு விவசாயி அரசு சிமெண்ட் ஆலை சுரங்கம் உள்ள பகுதியில் சாலைகளை அகலப்படுத்த வேண்டும், அவ்வாறு செய்யாமல் உள்ளதால் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக குற்றம் சாட்டினார். ஒரு கட்டத்தில் அரசியல் கட்சியினர் இரண்டாவது முறையாக பேசுவதால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் ஆளும் கட்சியினரை வைத்து கருத்து திணிப்பு கூட்டமாக உள்ளது, எனவே உள்ளூர் மக்கள்தான் பேச வேண்டும் என விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து கோஷமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
Hello sir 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 audio sir அவர்களே, இந்த கலெக்டர் கூட நடத்தணுமா நடத்தக்கூடாதா? இந்த காய் மாசம் சார் அந்த அதிகாரி அவர்களே, நீங்க எவ்வளவு பணம் கொடுத்து எல்லாத்தையும் நாங்கள் கூப்பிட்டுறீங்க. உங்க நிலம் கொடுத்தா யாரும் பேச மாட்டாரு. பணம் கொடுத்து நிலம் கொடுத்து சொல்றீங்க. இந்த கலெக்டர் கூட்டமா, இந்த கல்யாணம் கூட்டமா? நிலம் கொடுத்தா வயசாளி கொடுங்க, அவங்க நிலம் கொடுத்தா வயசாளி கொடுங்க.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். விவசாயிகளுக்கு எதிர்ப்பாக ஒரு சில நபர்கள் பேசுவதை புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம்.
ஏங்க எல்லாம் உட்காருங்க.
விவசாயிகளுக்கு ஆதரவற்ற இந்த கருத்து கணிப்பு கூட்டத்தை பொதுமக்கள் சார்பாக நாங்கள் புறக்கணிக்கிறோம். விவசாயிகளது உரிமை மறுக்கப்படுகிறது. அனைத்து விவசாயிகள் சார்பாக நாங்கள் இந்த கூட்டத்தை புறக்கணிக்கிறோம்.
மைக் கொடுங்க, மைக் வாங்க, மைக் கொடுங்க, மைக் மைக் கொடுங்க. உட்காருங்க எல்லாம். ஏங்க எல்லாம் உட்காருங்க. உட்காருங்க. உங்க ஆள் யார் பேசுறீங்க? பேசுங்க சார். யார் பேசுறீங்க? உங்க ஏங்க இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் வாங்க. உங்களால பேச சொல்றீங்கல்ல, வரிசை முன்னாடி உட்கார சொல்லுங்க. ஒவ்வொருத்தரும் உங்களை பேச சொல்லுங்க.
என்ன யானை மந்திரி என்ன சொன்னாரு? அவங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம், எங்களுக்கு பத்து லட்சம்னா அவங்க பத்து லட்சம். தீர்ப்பு ரெண்டு படியா வந்ததுன்னா நாங்க கேஸ் பண்ணி தாக்கல் பண்ணுவோம். அனைத்து இந்த கம்பெனி டைரக்டர் மேல நாங்க கேஸ் போடுறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். எங்களுக்கு தீர்ப்பு ஒரே தீர்ப்பா இருக்கணும். அவங்களுக்கு ஒரு சட்டம் இவங்களுக்கு சொல்லி இந்தியாவில் சொல்லியிருக்காங்க. அந்த சட்டத்தை வச்சுதான் எங்க தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தை எங்களை அழைச்சிட்டு போனாங்க. நீதி நிலைநாட்டப்பட்டது.
சரி போங்க. சரி ஒரு நிமிஷம்.
இதே மாதிரி கண்டவங்க வந்து எங்களுக்கு ஆதரவாக பேசணும், அவங்களுக்கு அதுக்கு ஆதரவாக பேசுறாங்க.
சார் நீங்க உட்காருங்க, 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 உட்காருங்க.
இருபத்தஞ்சு வருஷம் சோறு இல்லாம தண்ணி இல்லாம சுத்திட்டு இருக்கோம்.
நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க சார், உட்காருங்க.
அது வந்து
கேளுங்க, இங்க ஒரு நிமிஷம் நாங்க பேசுறது கேளுங்க.
ஒரு ஒருத்தரா வந்து பேசுங்க.
பக்கத்துல வாங்க, ஒவ்வொருத்தரும் வாங்க. இப்ப இவர் இருக்காரா, இப்ப இவர் இருக்காரா, அடுத்து நீங்க யார் பேசணும்னோ பேசுற முடியிற சமயத்துல நீங்க வாங்க, ஸ்டேஜ் பக்கத்துல வாங்க, சரியா சார்? அதே மாதிரி இன்னொன்னு, ஏற்கனவே பேசுறவங்க திருப்பி வந்து மறுபடியும் பேசாதீங்க.
ஆலை நிர்வாகம் ஆள் செட் பண்ணி பேச வைப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். ஒரு கட்டத்தில் கூட்டத்தை விட்டு வெளியேறுவதாக விவசாயிகள் அறிவித்து கோஷமிட்டனர். அவர்களை அரியலூர் கோட்டாட்சியர் ராதாகிருஷ்ணன் மற்றும் போலீசார் சமாதானம் செய்து உள்ளூர் மக்கள் மட்டும் பேசுங்கள் என கூறியதை அடுத்து அரை மணி நேரம் பரபரப்பு அமைதியானது.
அடுத்து உங்க சைடுல பேசணும்னா.